ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே மீண்டும் நாம் கூடி வர தேவன் செய்த கிருபைகளுக்காய் நன்றி. நம்ம ஆதியாகமம் முப்பத்தி ஒன்றிலிருந்து நம்ம இன்றைக்கு ஆரம்பிப்போம். நாம் ஏற்கனவே பேசிக்கொண்ட வண்ணமாக முழு அதிகாரத்தையும் வாசிக்காமல் தேவையான இடங்களில் வாசித்து நாம் அதற்கான விளக்கங்களை பெற்றுக்கொள்வோம். இப்போது முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இவ்வண்ணமாக ஆரம்பிக்கிறது. பின்பு லாபானுடைய குமாரர் எங்கள் தகப்பனுக்கு உண்டானவைகள் யாவையும் யாக்கோபு எடுத்துக்கொண்டான் என்றும் எங்கள் தகப்பனுடைய பொருளினாலே இதை செல் இந்த செல்வத்தை எல்லாம் அடைந்தான் என்றும் சொன்ன வார்த்தைகளை யாக்கோபு கேட்டான். அதாவது முதலாவது இந்த இடத்துல லாபானுடைய குமாரர்கள் என்று வருகிறது. இதை குறித்து அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, யாக்கோபு லாபானுடைய வீட்டுக்கு சென்றபோது அவனுக்கு ஆண் பிள்ளைகள் இருந்ததாக தகவல் இல்லை. அதனால்தான் லாபானுடைய மகளான ராகேல் ஆடு மேய்க்க வந்திருந்தாள். பொதுவாக ஆண்கள் உள்ள குடும்பத்திலே பெண்கள் ஆடு மேய்க்க செல்ல மாட்டார்கள். ஆகவே சில அறிஞருடைய கருத்து என்னவென்றால், யாக்கோபு லாபானுடைய வீட்டுக்கு சென்ற பின்புதான் அவனுக்கு ஆண் பிள்ளைகள் பிறந்திருக்க வேண்டும். இப்போது அவர்களும் இப்போ இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது சுமார் இருபது ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆகவே லாபானுடைய குமாரர்களும் இருபது வயது குறைந்தபட்சம் இருபது வயதாக, அதிகபட்சமாக இருபது வயதாவது இருக்க வேண்டும் என்று கருதலாம். அடுத்ததாக இந்த சகோதரர்களுக்கு அல்லது லாபானுடைய குமாரருக்கு யாக்கோபு மீது பொறாமை வருகிறது. இந்த பொறாமை நிமித்தம் அவர்கள் பேசின வார்த்தைகள் அல்லது அவர்கள் பேசிக்கொண்டிருக்கிற வார்த்தைகளெல்லாம் யாக்கோபுக்கு வருகிறது. அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்திலே லாபானின் முகத்தை யாக்கோபு பார்த்தபோது பார்க்கிறோம். அப்போ யாக்கோபு லாபானுடைய முகத்தை பார்க்கும்போது அது சற்று மாறுபட்டிருக்கின்றது. அதாவது முகபாவங்கள், இதுவரை எவ்வளவு சந்தோஷமாக ஒருவேளை இருந்தானோ அந்த முகபாவம் மாறி வேறொரு முகபாவம் அவனுக்கு வந்திருக்கிறது. இது எதை காட்டுகிறது என்றால், அவனுக்குள்ளாகவும் ஏதோ யாக்கோபு மேல் ஒரு வெறுப்பு உண்டானதாக பார்க்கின்றோம். இந்த சூழலே தான் ஆண்டவர் அவனோடு இடைப்பட்டதாக பார்க்கின்றோம். அதாவது கர்த்தர் யாக்கோபை நோக்கி என்று பார்க்கிறோம். இது ஆண்டவர் யாக்கோபுக்கு இரண்டாவது தரிசனமான இடம். முதலாவது அவன் ஓடி போகும்போது பெத்தேலிலே தரிசனமானார். இப்போது இரண்டாவது முறையாக, அதில் ஆச்சரியத்தை பாருங்கள், இருபது ஆண்டுகளுக்கு பின்பு என்று தான் நாம் இதை சொல்ல முடியும். சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பின்பு ஆண்டவர் மீண்டும் அவனுக்கு தரிசனமாகின்றார். தரிசனமாகி அவனோடு சொல்கின்றார், நீ விட்டு வந்த உன்னுடைய தகப்பனுடைய வீட்டிற்கு போ, நான் உன்னோடு இருப்பேன். இவன் புறப்பட்டு செல்லும்போது சொன்னார், நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்று சொல்கிறார். இப்போது மீண்டும் சொல்கிறார், நீ உன் தகப்பனுடைய வீட்டிற்கு போ, அதாவது வாக்குத்தத்த தேசத்துக்கு போ என்று சொல்கிறார். அப்படி சொன்ன பின்பு அவன் தன்னுடைய மனைவிகளை அழைக்கின்றான். பாருங்க, மனைவிகளை அழைத்து, தனியாக அழைத்து, மந்த இடத்தில் அழைத்து என்று பார்க்கின்றோம். மந்த இடம் அழைத்து அவர்களோடு மனம் விட்டு பேசுகின்றான். அந்த மனம் விட்டு பேசுகிறதுல மிக முக்கியமான ஒரு வார்த்தை என்ன வருகின்றால், ஐந்தாம் வசனத்துடைய பிற்பகுதியிலே, ஆனாலும் என் தகப்பனுடைய தேவன் என்னோடே கூட இருக்கிறார். இந்த யாக்கோபுடைய வார்த்தைகளை நாம் இதுவரை கவனித்து வந்தோமானால், இந்த இடத்துல தான் முதல் முதலாக தகப்பனுடைய தேவன் என்று விசுவாச வார்த்தையை யாக்கோபு முதல் முதலாக பதிவு செய்கிறான். This is the first time Jacob reveals or expresses his faith to others. அவருடைய சொந்த வார்த்தைகளினாலே அவன் ஆண்டவர் மீது உள்ள விசுவாசத்தை அறிக்கை செய்வதாக நாம் காண முடிகிறது. அடுத்ததாக மனைவியோடு பேசும்போது தான் எவ்வண்ணமாகவெல்லாம் ஏமாற்றப்பட்டான் என்பதை மிக தெளிவாக சொல்கிறார். எப்படி எப்படியெல்லாம் ஊழியம் செய்தேன், ஊழியம் செய்தபோது என்னை எப்படியெல்லாம் உங்களுடைய தகப்பன் வஞ்சித்தார், பத்து முறை சம்பளத்தை மாற்றினார், ஆனாலும் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அனுமதிக்கவில்லை. இப்படி எல்லா நிகழ்வுகளையும் பேசிவிட்டு தாங்கள் இனிமேல் இந்த இடத்துல இருந்தால் அது ஆபத்தானது என்பதை அறிந்து நாம் புறப்பட்டு சொல்லலாம் என்று சொல்கிறார். அப்படி சொல்லும்போது தேவன் எப்படி தனக்கு தரிசனமானார் அவைகளையும் சொல்கிறார். எப்படி அவன் பொருத்தனை செய்தான். முப்பத்தி பதிமூன்றாம் வசனத்திலே, நீ தூணுக்கு அபிஷேகம் செய்து எனக்கு ஒரு பொருத்தனை பண்ணின பெத்தேலிலே உனக்கு தரிசனமான தேவன் நானே. இப்பொழுது நீ எழுந்து இந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு உன் இனத்தால் இருக்கிற தேசத்துக்கு திரும்பி போய் என்று சொன்னார் என்றான். எல்லாவற்றையும் தன்னுடைய மனைவிகள்ட சொல்கிறாங்க. அப்போ பதினாலாம் வசனத்தில் அவனுடைய மனைவிகள் ராகேலும் லேயாளும் என்ன பதில் கொடுக்குறாங்க பாருங்க. அதற்கு ராகேலும் லேயாளும், எங்கள் தகப்பன் வீட்டிலே இனி எங்களுக்கு பங்கும் சுதந்திரம் உண்டோ? அவரால் நாங்கள் அந்நியராய் எண்ணப்படவில்லையா? சரி, நம்ம பதினான்காவது வ வசனம் பதினைந்தும் பார்த்தோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க, ராகேலும் லேயாளும் அவரால் நாங்கள் அந்நியராய் எண்ணப்படவில்லையா? அவர் எங்களை விற்று எங்கள் பணத்தையும் வாயில் போட்டு கொண்டார். அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்னென்னா, இந்த ராகேலுக்கும் லேயாளுக்கும் பொதுவாக திருமணத்தின் போது தன்னுடைய தந்தை ஒரு பரிசாக பொருட்களை கொடுப்பார்கள் அல்லது பணத்தை கொடுப்பார்கள். அந்த கால நடைமுறை அது. கூடவே சில வேளை ஒரு வேலைக்காரியம் கொடுப்பாங்க. ஆனால் அறிஞர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு வேலைக்காரியை லாபான் கொடுத்தார். ஆனால் தந்திரமாக அவர்களுக்கான எந்த பரிசு பணத்தையும் கொடுக்கவில்லை. அதனால தான் அந்த ரெண்டு மகளுக்குமே தன்னுடைய தந்தையாகிய லாபான் மீது அத்தனை பிரியமில்லை. மேலும் இங்கே இருப்பது தங்களுக்கும் தங்கள் கணவருக்கும் தங்கள் பிள்ளைக்கும் பாதுகாப்பும் இல்லை உணர்ந்தபடியினாலே தங்களுடைய கணவனுக்கு அவர்கள் கணவனுடைய திட்டத்துக்கு ஒத்து வருகிறார்கள். ஆகவே இப்போது முதல் முதலாக இந்த குடும்பத்தின் பொறுப்பை யாக்கோபு ஏற்றுக்கொள்கிறான். இதுவரை லாபானுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் இவர்கள் அனைவரும் இருந்தார்கள். இப்போது முதல் முதலாக இந்த யாக்கோபுடைய கட்டுப்பாட்டிற்குள் இந்த குடும்பம் வருகிறது. அடுத்ததாக அங்கிருந்து அவர்கள் புறப்படுகிறார்கள். பதினெட்டாம் வசனம், தான் பாதாம் ஆராமிலே சம்பாதித்த மிருக ஜீவன்களாகிய மந்தைகள் அனைத்தையும் தன் பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்தில் இருக்கிற தன் தகப்பனாகிய ஈசாக்கு இடத்திற்கு போக புறப்பட்டான். இப்போதும் ஈசாக்கு உயிரோடு தான் இருக்கின்றார். இதற்கிடையிலே ரெபெக்காள் மரித்து போயிருந்தால் அதை இவர் அறிந்திருந்தாரா என்று தெரியாது. அதை குறித்து எந்த தகவலும் இல்லை. ஒருவேளை அறிந்திருக்கலாம். அதனால்தான் பெற்றோரிடம் என்கிற வார்த்தையை சொல்லாமல் ஈசாக்கிடம் என்கிற வார்த்தை சொல்வதனாலே ஒருவேளை தாய் மரித்து போனதை இவர் ஏற்கனவே அறிந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக லாபான் தன் ஆடுகளை மயிர்த்திக்க போயிருந்தான். இவர்கள் இப்போது புறப்பட்டு வரும்போது லாபான் ம மயிர் கத்தரிக்க போயிருக்கிறான். மயிர் என்றால் அந்த ஆட்டுடைய மயிரை கத்தரித்து விற்பார்கள். அது ஒரு பெரிய தொழில், மிகவும் கடினமானது என்று கூட சொல்கிறார்கள். ஆகவே அதற்கு பல நாட்கள், சில வேளை பல மாதங்கள் வரை ஆகும் என்று சொல்வார்கள். இந்த இடத்தில் தான் அவர்கள் புறப்படுகிறார்கள். புறப்படும் போது ராகேல் மிக தந்திரமாக ஒரு காரியம் செய்கிறாள். என்னவென்றால் தன் தகப்பனுடைய சொரூபங்களை திருடி கொண்டாள். இந்த தகப்பனுடைய சொரூபங்களை திருடி கொள்வது என்பது இப்போது ஒரு கேள்வி. இந்த சொரூபங்கள் எவை, எதற்காக லாபானுடைய வீட்டிலே வந்தது? முதலாவதாக லாபான் கூட ஆபிரகாமுடைய குடும்பத்தை சார்ந்தவன் தான். ஆகவே ஆபிரகாமுடைய தேவனுடைய விசுவாசித்தவன் தான். அதற்கு வசனம் எங்கே இருக்கிறது என்றால் அதை லாபானே ஒரு இடத்திலே சொல்லுகின்றான். இதே அதிகாரம் ஐம்பத்தொன்று முதல் ஐம்பத்தி மூன்று வசனங்களை படிப்போமானால், பின்னும் லாபான் யாக்கோபை நோக்கி, இதோ இந்த குவியலை எனக்கும் உனக்கு நடுவாக நான் நிறுத்தின தூணையும் பார். தீங்கு செய்ய நான் இந்த குவியலை கடந்து உன்னிடத்துக்கு வராதபடிக்கும், நீ இந்த குவியலை கடந்து இந்த தூணையும் கடந்து என்னிடத்துக்கு வராதபடிக்கும் இந்த குவியலும் சாட்சி, இந்த தூணும் சாட்சி. ஆபிரகாமின் தேவனும் நாகோரின் தேவனும் அவர்கள் பிதாக்களின் தேவனுமாயிருக்கிறவர் நமக்குள்ளே நடு நின்று நியாயம் தீர்ப்பாராக என்றான். அப்படியானால் இந்த லாபானுக்கு அவனுடைய குடும்பமாக அவர்கள் இப்போது யெகோவா தேவனை ஆராதிப்பது தெரியும். அப்படி இருந்தும் இந்த சொரூபம் அவனுடைய கையிலே வந்திருக்கின்றது. இதை சில அறிஞர்கள் சொல்றார்கள், லாபான் அத்தனை விசுவாசமுடையவன் அல்ல. அதாவது லாபான் ஆபிரகாமுடைய குடும்பத்தினுடைய நம்பிக்கைப்படி ஒரே தேவன் நம்பினார்கள். ஆனால் லாபான் இடையிலே வேறு தெய்வ வணக்கத்துக்கு போயிருக்கலாம் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது. ரெண்டாவது, இந்த சொரூபங்களுடைய முக்கியத்துவம் வேறொன்றையும் காட்டுகிறது. அது என்னவென்றால், இந்த சொரூபம் யாரிடம் இருக்கிறதோ அந்த சொரூபம் இருக்கிற மனிதர்கள் தான் அந்த குடும்பத்தினுடைய அடுத்த தலைமுறையாக தலைமைத்துவத்தை ஏற்பார்கள். அத்தோடு இந்த சொத்துரிமை அவர்களுக்கு தான் வரும். ஆகவே ராகேல் ஒருவேளை தந்திரமாக என்ன செய்திருக்கிறார் என்றால், தன் தந்தை இதுவரை தங்களையும் தன் கணவனை ஏமாற்றியபடினாலே தாங்களுடைய க தங்களுடைய தங்களை ஏமாற்றி சொ சம்பாதித்த அந்த சொத்தை அபரி அபகரிக்கும் நோக்கத்தில் கூட அவள் இதை எடுத்திருக்கலாம் என்று கருதுகிறார்கள். நிச்சயமாக ரெண்டாவது சாத்தியமான ஒன்று, முதலானது முதல் உள்ளது ஓரளவு சாத்தியமானது. அதாவது அவன் விக்கிரக வணக்கத்துக்கு போயிருக்கலாம் என்பது ஓரளவு சாத்தியமானது. ஆனால் சொத்துரிமை அபகரிப்பதற்காக ராகேல் எடுத்தாள் என்பது நிச்சயமானது. சரி, இப்படியாக அவர்கள் ஓடி கிளையாத் என்கிற மலையை நோக்கி ஓடி போகிறார். இந்த கிளையாத் என்பது நமக்கு இன்றைக்கு இஸ்ரேலுடைய மேப் எடுத்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ் ஜோர்டான்னு சொல்லுவாங்க. ஜோர்டானுக்கு அந்த கரை, அதாவது கிழக்கு கரையை சார்ந்த இடத்துல தான் இந்த கிளையாத் வருகிறது. சில அறிஞர்கள் சொல்கிறாங்க, இந்த பதான் ஆராமுக்கும் இந்த கிளையாத்துக்கும் சுமார் முன்னூற்றி ஐம்பது மைல் தூரம் இருக்கலாம். இப்போ ஆச்சரியமான ஒன்று, இந்த முன்னூற்றி ஐம்பது மைல் தூரத்தை இவன் ஏழு நாள்லேயே ஓடி கடந்திருக்கிறான். ஏழு நாளில் ஓடி கடந்திருக்கணும்னா மிக மிக வேகமாக அவன் வந்திருக்க வேண்டும். ஏன்னா பயந்து ஓடுனதல்லவா. ஏன்னா இதை நம்ம சற்று முன்பு இதே யாக்கோபு லாபானை தேடி சென்றபோது சுமார் ஒரு மாதம் பயணம் செய்தான். இப்போது அந்த ஒரு மாத பயண தூரத்தை இத்தனை பிள்ளைகள் வேலைக்காரர்கள், ஆடு மாடுகள், மிருகங்கள் அனைத்தோடு சேர்ந்து ஏழு நாளிலே ஓடி வந்திருக்கிறான் என்றால் எவ்வளவு வேகமாக ஓடியிருப்பான் என்பதை நம்ம சற்று கற்பனை செய்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் வழியிலே மாட்டிக்கொண்டான் என்றால் லாபான் அவர்களை கொன்று போடுவான். ஆகவே தான் அந்த வேகமாக அவன் ஓடி வந்திருக்க வேண்டும். இப்படி ஓடிப்போன செய்தி மூன்றாம் நாளில் தான் லாபானுக்கு போகிறது. எனவே ஏற்கனவே நாம் படித்திருக்கின்றோம், இவர்கள் ரெண்டு பேரும் தங்கியிருந்த தூரம் மூன்று நாள் பிரயாண தூரத்தில் இருந்தார்கள். ஆகவே இந்த செய்தி அவனுக்கு போவதற்கு மூன்று நாள், அதன் பின்பு மூன்று நாள் அவன் துரத்தி வந்திருக்கிறான். ஏழாவது நாள் தான் இவங்க சந்திக்கிறாங்க. அது நமக்கு எந்த தொடர்ந்து வரும்போது அந்த அதே இருபத்தி மூன்றாம் வசனத்தில் ஏழு நாள் வருகிறது. ஆகவே ஏழு நாள் கழித்து தான் இவங்க ஒருவரை ஒருவர் சந்திக்கின்றார்கள். ஆனால் ஆச்சரியமான ஒன்று என்னவென்றால் இருபத்தி நாலாம் வசனம், அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி. இந்த இடத்துல மிக முக்கியமான ஒன்று, நம்ம லாபானை அவிசுவாசி என்று கருதினால் கூட லாபானுக்கும் ஆண்டவர் தரிசனத்திலே தோன்றுகின்றார். இப்போ ஒரு கேள்வி, பொதுவாக நாம் இன்றைய கிறிஸ்தவர்கள் என்ன நினைக்கிறோம் என்றால், தேவன் விசுவாசிகளுக்கு மட்டும்தான் தரிசனத்திலே தோன்றுவார் என்று நினைக்கின்றோம். ஆனால் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே பல முறை அவிசுவாசிகளுக்கு தோன்றி எச்சரிக்கை கொடுத்திருக்கிறார். இந்த இடத்துல சொப்பனங்களை குறித்தும் ஒரு கருத்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, பைபிளில் எதற்கு சொப்பனங்கள் மூலம் ஆண்டவர் பேசினார்? முக்கியமான மூன்று காரியங்கள் உண்டு. ஒன்று, வேதாகமம் எழுதப்படாத காலங்களிலே தன்னுடைய செய்தியை பிறருக்கு வெளிப்படுத்துவதற்கு, விசுவாசிகளோடு உரையாடுவதற்கு சொப்பனங்களில் பேசினார். உரையாடி தன்னுடைய சித்தத்தை சொல்வதற்கு சொப்பனங்கள் மூலம் பேசினார். ரெண்டாவது, வேதாகமம் எழுதப்படாத காலத்தில் அவிவிசுவாசிகளை எச்சரிப்பதற்காக சொப்பனத்திலே பேசினார். இல்ல, பல நேபுகாத்நேச்சாரோடு பேசினதை பார்க்கலாம். இப்படி அவிவிசுவாசிகளை எச்சரிப்பதற்காகவும் சொப்பனத்திலே ஆண்டவர் பேசியிருக்கின்றார். புதிய ஏற்பாட்டு காலத்தில் புதிய வெளிப்பாடுகளை கொடுத்து புதிய ஏற்பாடு எழுதி எழுதி முடிக்கப்படாத காலத்திலே சபையை வழிநடத்த ஆண்டவர் சொப்பனங்கள் மூலம் பேசினார். ஆகவே சொப்பனங்களை குறித்து நாம் கற்றுக்கொள்ளும் போது இந்த அடிப்படை உண்மைகள் நம் மனதில் இருப்பது நன்றாக இருக்கும். இப்போது இங்கே இந்த லாபானை நாம் அவிசுவாசி கூட்டத்திலே சேர்ப்பதா விசுவாசி கூட்டத்திலே சேர்ப்பதா என்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கலாம்.
ஆனால் எப்படி இருந்தாலும், விசுவாசியாக இருந்தாலும் அவிசுவாசியாக இருந்தாலும் தேவனுடைய கட்டுப்பாட்டுக்குள் தான் அனைத்தும் நடக்கிறது. ஆகவே ஆண்டவர் அவனை சொப்பனத்திலே தோன்றி எச்சரிக்கிறார். எப்படி எச்சரிக்கிறார் என்றால், நீ யாக்கோபோடு நன்மையை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிருன்னு சொல்லியிருந்தார். இந்த சூழலிலே தான் இவர்கள் ரெண்டு பேருமே மலையிலே கூடாரத்தை போட்டு இருக்கிற போது லாபானும் அங்கே வருகிறான். கிலாயத்து மலையில் வந்துட்டான். அப்போ ஏழு நாளில் அவனும் வேகமாக விரட்டி வந்திருக்கிறான். முந்நூற்றம்பது மைல் தூரத்தை, சுமார் முந்நூற்றம்பது மைல் தூரத்தை ஏழு நாட்களில் ரெண்டு பேரும் வந்திருக்கிறாங்கன்னா எவ்வளவு தூரத்தில் அவங்க எவ்வளோ வேகமாக வந்திருப்பார்கள். அப்போது சந்தித்து அவர்கள் பேசும்போது, இப்போது இவர்களுக்கு தீங்கு விளைக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் வந்த லாபான் தன்னுடைய எண்ணம் முழுவதும் மாற்றிட்டான். மாற்றி மிகவும் சாதுவாக யாக்கோபோடு பேசுகிறார். சொல்கிறான், நீ திருட்டளவாய் எதற்கு புறப்பட்டு வந்தாய்? என் குமாரத்திகளை யுத்தத்தில் பிடித்த சிறைகளைப் போல கொண்டு வந்தது என்ன? தொடர்ந்து நான் உன்னை சந்தோஷமாய் சங்கீதம் மேளதாளம் கின்னரம் முழக்கம் அனுப்புவேனே. அனுப்பியிருப்பானா? தெரியாது, அனுப்பியிருக்கலாம். ஆனால் அந்த மனதில் இருந்தவன் அல்ல. அதனால்தான் ஆண்டவர் அவனை எச்சரித்தார். அது மட்டும் இல்லை, இருபத்தொன்பது வசனத்தில் உங்களுக்கு பொல்லாப்பு செய்ய எனக்கு வல்லமை உண்டு. இந்த வார்த்தையை பாருங்க, உங்களுக்கு, உனக்குன்னு மட்டும் சொல்லலை. அப்போ உங்களுக்கு என்று சொல்லும்போது யாக்கோபையும் அவனுடைய மனைவிகளையும் பிள்ளைகளையும் சேர்த்து தான் சொல்கிறான். அப்போ என்ன எண்ணத்தில் வந்தான்? அனை அனைவரையும் அழித்து விட வேண்டும் என்கிற எண்ணத்தில் தான் வந்திருக்க வேண்டும். ஆனால் தேவன் எச்சரித்தபடியினாலே பேச்சை மாற்றுகின்றான். ஆயிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபுடைய நன்மை அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொன்னபடினாலே அவன் இவர் உங்களை நான் ஒன்றும் செய்யவில்லை என்று சொல்கிறான். சொல்லிட்டு அடுத்த உபா உரையாடலுக்கு போனால், நீங்கள் போனதெல்லாம் சரி, நீ திருட்டளவாய் போனதெல்லாம் சரிதான், ஆனால் என்னுடைய சொரூபத்தை எதற்காக திருடி கொண்டு போகிறாய்ன்னு கேட்குறான். இந்த இடத்தெல்லாம் மிக முக்கியமானது. நம்ம ஏற்கனவே பார்த்துக்கிறோம், இந்த சொரூபங்கள் குடும்ப சொத்துடைய வாரிசுரிமை குறிப்பது, சொத்தை அடையாளப்படுத்துவது, மேலும் அந்த குடும்பத்துடைய தலைமை பொறுப்பு இந்த விக்கிரகம் அல்ல இந்த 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 சொரூபம் இருக்கிறவங்கள்ட்ட தான் வரும். இந்த சொரூபம் பெரிய சொரூபம் இல்லை, ரெண்டு அல்லது மூன்று இன்ச்சு இவ்வளோ தூரம் தான் இருக்கும். இது இன்னொரு ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சொத்துரிமை என்று நாம் சொன்னோம் அல்லவா, அதை எப்படி கண்டுபிடிப்பார்கள் என்றால், இந்த சொரூபத்தில் இருக்கிறதான சித்திரம் எல்லைக்கல்களில் இருக்கும். அந்த எல்லைக்கல்லில் இந்த சொத்திரம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த சொத்தெல்லாம் இவங்களுக்குரியது. அதுதான் பழைய காலத்து நடைமுறை. இன்றைக்கு நம்ம டாக்குமெண்ட் ரைட் பண்ணுறோம், யாருக்கு சொத்து யாருக்கு என்று குறிப்பதற்கு நம்ம ரைட்டிங்கில் கொண்டு வருகிறோம். அன்றைக்கு ரைட்டிங்கில் கிடையாது. ஏனென்றால் அதுக்கு பதிலாகத்தான் இந்த முறையை அவங்க வைத்திருந்தாங்க. சரி, அப்போது யாக்கோபுக்கு கோபம் வந்து சொல்கிறான், நீர் தேடி பார்த்து எங்களிடமிருந்து அந்த விக்கிரகம் இருந்தால் எடுத்துக்கொள்ளும். இவனுக்கு ராகேல் தேடி வந்தது இவனுக்கும் தெரியாது, அவ இதை சொல்லவே இல்லை, இதுவரை சொல்லலை என்பது தெரிய வருகிறது. ஆகவே இந்த லாபான் தேடி தேடி பார்க்கிறான். லேயாளுடைய வீட்டுக்குள்ளாக அல்லது அந்த கூடாரத்திலே செல்கிறான். ராகேலுடைய குடும்பத்துக்குள் சொல்கிறான். அவ தந்திரமாக அதை என்ன சொல்ல மறைத்து வைத்து கொண்டான். இவ லாபானுக்குரிய தந்திரம். அதான் என்ன சொல்லாங்கன்னா, இந்த லாபானை வந்து அராமியர்கள் என்று சொல்வார்கள். சீரியர்களுடைய முற் சீரியர்களுடைய முற்காலத்தில் இருந்த பெயர் அராமியர்கள். அவர்களை குறித்து பழைய காலத்தில் இருந்த ஒரு கருத்து என்னவென்றால் மிக தந்திரசாலிகள். இந்த அராமியர்கள் என்று சொல்லப்படுகிற சீரியர்கள் மிக தந்திரசாலிகள் என்று சொல்றாங்க. ஆகவே லாபானும் தந்திரமாக செயல்பட்டான். அதற்கு மிஞ்சின தந்திரசாலியாக இந்த ராகேல் இருந்திருக்கிறாள். இப்படி அவள் மிக தந்திரமாக தன்னுடைய கருத்தில் தன்னுடைய தன் வசத்தில் இருந்ததான சொரூபத்தை தன்னுடைய தகப்பனிடமிருந்து காப்பாற்றி கொண்டாள் என்று சொல்ல முடியும். அல்லது அவன் கண்டுபிடிக்க முடியாமல் செய்துவிட்டாள். அடுத்தது முப்பத்தாறாம் வசனத்தை படிக்கும்போது இப்போ அவனுக்கு கண்டுபிடிக்க முடியவில்லை உடனடியாக. அப்பொழுது யாக்கோபு கோபம் எழும்பி லாபானுடைய வாக்குவாதம் பண்ணி, நீர் என்னை இவ்வளவு உக்கிரமாய் தொடர்ந்து வரும்படி நான் செய்த தப்பிதம் என்ன? இல்லை அவன் இப்போ இன்னும் ராகேல் செய்த காரியம் எனக்கு தெரியாது, இப்போ யாருக்குமே தெரியாது, ஏன்னா கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆகவே தான் அந்த வாக்குவாதம் போகிறது. அதோடு அவன் சொல்கிறான், நான் எப்படியெல்லாம் ஒரு அர்ப்பணிப்பான வாழ்க்கை உம்முடைய குடும்பத்திலே வாழ்ந்தேன், எப்படியெல்லாம் அர்ப்பணிப்பாக உமக்கு பணி செய்தேன், எல்லாம் சொல்கிறான். அது நமக்கு தெரிந்ததுதான் சொல்ல. அதில் முக்கியமான எனக்கு பிடித்ததான ஒரு வார்த்தை, பகலிலே வெயிலும் இரவிலே குளிரும் என்னை பட்சித்தது. அப்போது பகலில் வெயிலையும் இரவிலே அவன் காடுகளில் ஆடு மாடு மேய்த்து கிடந்ததெல்லாம் அவன் சொல்கிறான். அதே போல் பகலில் களவு போனதையும் இரவில் களவு போனதையும் என் கையில் கேட்டு வாங்கினீர். அதான் பொதுவாக என்னன்னா, இந்த மேய்ப்பர்களுக்கு ஒரு ஒப்பந்தம் உண்டு. இந்த ஏதாவது ஒரு பொருள் கொல்லப்பட்டாலோ திருட்டு போனாலோ அதற்கு மேய்ப்பன் பொறுப்பாக மாட்டான். ஆனால் அது திருட்டு போய்விட்டது அல்லது கொல்லப்பட்டு விட்டது என்பதை நிரூபிக்க வேண்டும். ஆனால் அந்த லாபம் அதை பற்றியெல்லாம் கவலைப்படலை, எது திருட்டு போனாலும் அதை வாங்கிட்டான். அதில் தான் இப்படியெல்லாம் வஞ்சித்துக்கிறான். சம்பளத்தை மாற்றினது மட்டுமல்ல, இயற்கை அந்த அந்த காலத்தில் அங்கிருந்த விதிகளை மீறி அனைத்தையும் வஞ்சித்து வாங்கியிருக்கிறான். இதெல்லாம் சொல்கிறான். அடுத்ததாக நான் பதினாலு வருஷம் ரெண்டு மனைவிகளுக்காக வேலை செய்தேன். அதுபோல் அதன் பின்பு ஆறு வருஷம் வேலை செய்தேன். இதிலெல்லாம் நீர் பத்து முறை என்னை ஏமாற்றினீர். ஒருவேளை நான் உம்மிடம் சொல்லிவிட்டு வந்திருப்பேனால் நீர் என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர் என்று நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில் சொல்கிறான். அது மட்டுமல்ல, யாக்கோபின் பயபக்திக்குரியவர் என்று சொல்லும்போது யாக்கோபின் தேவனை, ஆபிரகாமின் தேவனோ அவன் இங்கே நினைவு கூறுகிறான். அதாவது இப்போதான் படிப்படியாக இந்த யாக்கோபுடைய வாழ்க்கையிலே விசுவாச வார்த்தைகள் வர ஆரம்பிக்கின்றன. புரியுங்களா? ஏற்கனவே மனைவிகளோடு விசுவாசத்தோடு பேசுகிறான், இப்போதும் அதே விசுவாசத்தோடு அவன் பேசுகிறான். இப்படி பேசி லாபானை கடிந்து கொண்டான். அதன் பின்பு நாற்பத்தி மூன்றாம் வசனத்திலே, அப்பொழுது லாபான் யாக்கோபுக்கு பிரதியுத்தரமாக, இந்த குமாரத்திகள் என் குமாரத்திகள், இந்த பிள்ளைகள் என் பிள்ளைகள், இந்த மந்தை என் மந்தை, நீ காண்கிற யாவும் என்னுடையவர்கள் என்று சொல்லி உடன்படிக்கை செய்வதற்காக அவன் சொல்கிறான். நாற்பத்தைந்து வசனத்துக்கு பாருங்க, நான் நாற்பத்தி நாலு, இப்பொழுதும் எனக்கும் உனக்கும் சாட்சியாக இருக்கும் பொருட்டு நீயும் நானும் உடன்படிக்கை பண்ணி கொள்ள கடவோம் என்றான். அப்பொழுது யாக்கோபு ஒரு கல்லை எடுத்து அதை தூணாக நிறுத்தினான். இந்த இடத்துல கவனிக்க வேண்டிய காரியம், இப்போது புதிய கல்லை நிறுத்துகிறார்கள். ஏன் இந்த புதிய கல் நிறுத்துறாங்க தெரியுமா? இனிமேல் அந்த சொரூபத்தை கொண்டு வந்தால் அது செல்லுபடியாகாது. It is just like writing a new document. இந்த கல்லை தாண்டி நீ இனிமேல் சொத்தை கிளைம் பண்ண வரக்கூடாது, உரிமை கிளைம் பண்ண வரக்கூடாது. இதுதான் அந்த ஒப்பந்தம். அப்படியானால் ராகேல் திருடி கொண்டு வந்த சொரூபத்துக்கு இனிமேல் எந்த மதிப்பும் கிடையாது, தெய்வீக மதிப்பும் கிடையாது, சொத்துரிமை மதிப்பும் கிடையாது, வாரிசுரிமை மதிப்பும் கிடையாது, தலைமைத்துவ மதிப்பும் கிடையாது என்று ஆகிறது. இவ்வண்ணமாக அவர்கள் உடன்படிக்கை செய்து உறவு ஒரு ஃபெல்லோஷிப்போடு உணவு உண்கிறார்கள். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், பழைய உடன்படிக்கை அனைத்துமே உடன்படிக்கையும் உறவும், அதாவது ஃபெல்லோஷிப்பும் அதோடு உணவு பரிமாறுதலும் இணைந்து இருக்கும். இங்கேயும் அதுதான் நடக்கிறது. அடுத்ததாக அந்த கல் இருந்த இடத்திற்கு, அந்த உடன்படிக்கை செய்த இடத்திற்கு ஜெகர் சகதூதா என்கிற பெயரை போடுகிறார்கள். இந்த இது வந்து அராமிய சொல், இது வந்து எபிரேய சொல் அல்ல, அராமிய சொல். இதனுடைய பொருள் சாட்சி குவியல், சாட்சி குவியலாக அல்ல சாட்சி கல் என்று வைத்துக் கொள்ளலாம். அதே இதற்கு தான் யாக்கோபு கலையத் என்கிற பெயரை போடுகிறார். கலையத், தமிழ் பைபிளில் கலையத் என்கிறது. பிற்காலத்தில் இதுதான் கிளையாது என்று மொழிபெயர்ந்தது. கலையத் என்பதுதான் கிளையாத்தாக மாறுகிறது. இதனுடைய பொருள் நினைப்பூட்டும் கல் அல்லது நினைப்பூட்டும் குவியல். நினைப்பூட்டும் ரெண்டு ஒன்று தான், சாட்சிக்கல் நினைப்பூட்டுதல் ரெண்டு ஒன்று தான். பிற்காலத்திலே இதற்கு மிஸ்பா என்கிற ஒரு பெயர் வருகிறது. மிஸ்பா என்றால் காவல் மேடை அல்லது காவல் நிலையம்.
மிஸ்பா என்றால் காவல் மேடை, காவல் நிலையம். இது இவை இவை அனைத்துடைய பொருள் என்னவென்றால், இனிமேல் யாக்கோபு எல்லை மீறி இங்கே வரக்கூடாது, லாபானும் எல்லை மீறி இங்கே வரக்கூடாது. ஒன்று. அடுத்ததாக இந்த கல்குவியலுக்கு அந்த பக்கம் இருக்கிற சொத்துகள் எதுவுமே லா யாக்கோபுக்கு சொந்தமாகாது, அது லாபானுக்கு சொந்தமாகுங்கிற உடன்படிக்கை வருகிறார்கள். அந்த உடன்படிக்கையை தான் மீண்டுமாக ஐம்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து அதை அவர்கள் அந்த உடன்படிக்கையை வார்த்தையிலே சொல்லுகிறார்கள். அந்த உடன்படிக்கை நிமித்தமாக நீங்கள் தேவன் தானே நடு நடு நின்று அதை நியாயம் தீர்க்க வேண்டும் சொல்கிறார். ஐம்பத்தி மூன்றாம் வசனம் நாம் ஏற்கனவே படித்ததான். ஆபிரகாமின் தேவனும் நாகோரின் தேவனும் அவர் பிதாக்களின் தேவனுமாயிருக்கிறவர் நமக்குள்ளே நடு நின்று நியாயம் தீர்ப்பாராக என்றான். பாருங்க, அப்போ இந்த லாபானுக்கு தன்னுடைய குடும்ப விசுவாசம் தெரிகிறது. அடுத்தது யாக்கோபு என்ன சொல்ல, அப்பொழுது யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கின் பயபக்தியின் மேல் ஆணையிட்டான். இப்படி ரெண்டு பேருமே ஆணையிட்டு உடன்படிக்கை செய்த பின்பு உணவருந்திய பின்பு ஒரு நாள் அங்கே தங்கியிருக்கிறார்கள், மலையில் தங்கியிருக்கிறார்கள். பின்பு அதிகாலமே ஐம்பத்தி ஐந்தாம் வசனம், லாபான் அதிகாலமே எழுந்திருந்து தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் முத்தம் செய்து அவர்களை ஆசீர்வதித்தான். பின்பு லாபான் புறப்பட்டு தன் இடத்திற்கு புறப்பட்டு சென்று விட்டான் என்று பார்க்கிறோம். இவ்வண்ணமாக இந்த லாபானோடுள்ள வாழ்வும் அந்த உறவும் இந்த அதிகாரத்தோடு முடிந்து போகிறது. இப்போது யாக்கோபுடைய வாழ்விலே ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கிறது.